மக்களே, இந்த வாரத்தோட கேப்டன்சி டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர போர்க்களம் மாதிரி போயிட்டு இருந்துச்சு. இப்போ பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா முத்துவை திட்டி அப்புறம் கேப்டன்சி டாஸ்கே கிடையாதுடா போங்கடான்னு சொல்லி என்எஃப்பி ப்ரீ பாஸை பிடுங்கிட்டு மறுபடியும் கொடுத்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நடந்துச்சு. ஸோ இப்போ எல்லாருக்குமே என்னடா இந்த வாரம் கேப்டன்சி இல்லையா அப்படிங்கிற மாதிரி, அதாவது கேப்டன் இருக்குன்னு சொன்னோம், அப்புறம் கேப்டன் இல்லைன்னாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனுக்கு இவங்களே ஒரு முடிவு எடுத்து இன்னொரு டாஸ்க் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ டாஸ்க் அவங்களுக்கு இல்லை நம்மளுக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது என்ன ஏதுங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா அது மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் லைவ் அப்டேட்டுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேப்டன்சி டாஸ்க் சரிங்களா, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் வந்து போட்டிட்டாங்க. பவித்ரா ஜனனி அண்டு ஜெஃப்ரி முத்துக்குமரன், இந்த 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிட்டாங்க. இவங்க 3 பேரும் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா போட்டிட்டாங்க. இவங்க பண்ண சில பல தவறுகள்னால வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க் வந்து நிப்பாட்டி சில ரொம்ப சிலம்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துருந்துச்சு. இப்போது இந்த டாஸ்க்கை மக்களாகிய உங்கள்கிட்ட வந்து கொடுத்துட்டாங்க. எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, டிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டிங் வச்சிருக்காங்க. இந்த வார கேப்டனா யார் இருந்தால் நல்லா இருக்கும் இந்த வாரத்தில் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓட்டிங் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இதில் ஒரு 4 பேர் பேர் இருக்குது. இந்த 4 பேர் பேரில் அந்த 3 பேர் பேர் இருக்குமா அப்படி கேட்டிங்கன்னா அது கிடையாது. அந்த 3 பேர் அப்படியே ஒதுக்கி விட்டாங்க. ஒதுக்கி விட்டுட்டு இந்த வாரத்தில் ஒரு 4 பேர் வச்சிருக்காங்க. அந்த 4 பேர் யார் யாரா இது வரைக்கும் கேப்டனே ஆகாத ஆட்கள் பவித்ரா ஜனனி, ராணவ், சௌந்தர்யா, ஜாக்லின். இந்த 4 பேரில் நீங்கள் யார் கேப்டன் ஆகணும் அப்படின்னு விரும்புறீங்க அப்படிங்கிறத போய் ஓட் பண்ணுறதுனா ஓட் பண்ணி உங்களுடைய ஆதரவு வந்து யாரு கொடுக்குறீங்களோ அவங்கள வந்து கொடுக்கலாம். ஸோ நீங்கள் இப்போ கமெண்ட்டை சொல்லிவிடுங்க, யார் கேப்டன் ஆகணும்னு நீங்கள் விரும்புறீங்க, யார் கேப்டன் ஆனால் இந்த வாரம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. பட் என்னோட தாட் வந்து பவித்ரா ஜனனி, ஜாக்லின் 2 பேரில் யாராவது வந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்க மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஏன்னா திடீர்னு 2 பேருக்கும் சப்போர்ட் பண்ணுறேன்னு கேட்காதீங்க. ஏன்னா பவித்ரா ஜனனி ரொம்ப எஃபோர்ட் போட்டிருக்காங்க, ஜாக்லினும் நிறைய இப்போ பெஸ்ட் பெர்ஃபார்மர் வந்து டவுன் ஆயிருக்காங்க. ஸோ அதனால இவங்க 2 பேரும் வந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத மறக்காம கமெண்ட்ல விட்டுட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறது. Thanks for வாட்சிங். பை.